அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் இருபத்து மூன்று. வாக்கிங் போய் ரெண்டு மூணு நாளாச்சு. மஞ்சுவை பார்த்தும் ரெண்டு மூணு நாளாறது. இவர் ஆபீஸுக்கு வரார். நான் மாடியிலே இருந்து கீழே பார்க்கறேன். கார் வந்து நிக்கிறது. வெளியே தலையை நீட்டி அண்ணாந்தண்டு மேலே பார்க்கறார். நானும் கண்ணாடி ஜன்னல்லே முகத்தை அழுத்திண்டு கீழே பார்க்கறேன். நான் பார்க்கறது இவருக்கு தெரியலே. இவர் விடற சிகரெட் புகை முகத்தை மறைக்கிறது. நான் மணிய பார்க்கறேன். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு. சீட்டிலே வந்து உட்கார்ந்துக்கிறேன். இந்த வாரம் வந்த பத்திரிகையிலே ஆர்கேவியோட கதை வந்திருக்கு. மத்தியானமே படிச்சுட்டேன். சும்மா மறுபடியும் எடுத்து புரட்டி பார்க்கறேன். அந்த அஸ்வமேதம் கதை வருமா வருமான்னு நானும் பார்த்துண்டே இருக்கேன். மனுஷன் எழுத மாட்டேங்கிறாரே. இந்த கதையும் நன்னாத்தான் இருக்கு. அதை எதிர்பார்த்துண்டே இருக்கிறதுனாலே வேற நல்ல கதையாவே படிச்சாலும் அது இல்லையேன்னு ஏமாத்தமா இருக்கு. மணி அஞ்சாயிடுத்து. புறப்பட்டுட்டேன். ஹேண்ட்பேக்லே தலையை நீட்டிண்டு இருக்கு இந்த பத்திரிகை. பெரிய பேக் கொண்டு வரலே இன்னைக்கு. லிப்ட் பக்கம் ஒரே கூட்டம். முன்னாலேயே புறப்பட்டு அந்த ரெண்டு நிமிஷம் இங்கே நின்னுண்டு இருந்திருக்கலாமேன்னு நினைச்சுக்கிறேன். லிப்ட் வந்துடுத்து. எல்லாரும் நெருக்கிண்டு நுழையறா. அவசரம். நான் அவசரத்தை காட்டிக்காம ஒதுங்கி நிக்கிறேன். லிப்ட் ஆபரேட்டர் யாரையோ கொஞ்சம் நகர்ந்துக்க சொல்லி எனக்கு வழி விடுறதுக்கு கேட்டுக்கிறான். ஓ, ஐம் சாரின்னு அந்த சூட் போட்ட ஆசாமி நகர்ந்து எனக்கு வழி விடுறார். அவர் என் பின்னாலேயே லிப்டுக்கு வந்ததும் கதவை மூடிண்டு பொத்தானை அமுக்கிறான். சரசரன்னு லிப்ட் இறங்குறது. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்ததும் எல்லாருக்கும் முன்னே நான் வரேன். எனக்கு பின்னாலே வந்தவா திமு திமுன்னு என்னை தாண்டிண்டு போறா. நான் வெளியே வரச்சேயே இவர் பார்த்துடுறார். கார் கதவை திறந்து விடுறார். கார்ல வந்து இவர் பக்கத்திலே உட்கார்ந்த உடனேதான் கொஞ்சம் படபடப்பு குறையிறது. என்னோட படபடப்பு மத்த வாளுக்கு தெரியாம மறைச்சுக்கிறேன். இருந்தாலும் எனக்கு தெரிகிறதே. பையிலே இருந்த கர்ச்சிப்பை எடுத்து நெத்தியிலே ஒத்திக்கிறேன். இவர் சொல்றார், உன்னை ரொம்ப நாளா பார்க்காத மாதிரி இருக்கு. இன்னைக்கும் எங்கே வர வேணாம்னு சொல்லிடுவியோன்னு பயந்துக்குனே போன் பண்ணேன் மத்தியானம். நல்ல வேளை வர சொல்லிட்டேன்னு குழந்தை மாதிரி சந்தோஷப்படுறார். அவர் என்னை பார்த்ததும் எப்படி சந்தோஷப்படுறார். எனக்கு மட்டும் என்ன இவ்வளவு கௌரவமாம்? நானும் சொல்றேன், ஆமாம், எனக்கு கூடத்தான் ரொம்ப நாளாய் பார்க்காத மாதிரி இருக்கு. இன்னைக்கு நானே போன் பண்ணி இருப்பேன், நீங்க பண்ணிட்டீங்க. உங்க குரலை போன்ல கேக்குறச்சே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமான்னு சொல்றச்சே எனக்கு தொண்டை அடைச்சுக்கிறது. திடீர்னு இதெல்லாம் என்னன்னு நினைச்சுக்கிறேன். நாங்க பேசிக்கிறது ஏதோ ரெண்டு லவ்வர்ஸ் பேசிக்கிற மாதிரின்னா இருக்கு. இதுக்கும் லவ்னு தான் பேர். இத ஒப்புத்துக்கிறதுல என்ன வெட்கமாம்? இவர் உடம்பை பத்தி, மனசை பத்தி, வாழ்க்கையை பத்தி எல்லாம் நான் எவ்வளவு அக்கறையோட நினைச்சு பாக்கிறேன். இவரும் என்னை பத்தி எவ்வளவு சிரத்தையோட நினைக்கிறார், நடந்துக்கிறார். இவர் யார், நான் யார்? இந்த பாந்தவியம் எப்படி ஏற்பட்டது? ரொம்ப பேருக்கு உறவுங்கிறது ரொம்ப உயர்வா, கவிதை மாதிரி எல்லாம் ஆரம்பத்திலே மயக்கி காதல்னு உருவாகி கடைசியிலே செக்ஸிலே முடியும். எங்களோட உறவு ரொம்ப மட்டமா, மிருகத்தனமா, வெறித்தனமா, ஒரு ஆக்சிடென்ட் போல செக்ஸுங்கிற விபத்திலே தொடங்கி இப்ப பொறுப்பு உணர்ச்சியோட கௌரவமான நட்புங்கிற பேராலே அன்பாகி காதல்லே முடிகிறதோ என்னவோ. என்ன யோசனைன்னு மவுண்ட் ரோட்டிலே காரை ஓட்டின்டே கேட்கிறார். ஒண்ணுமில்லைன்னு தலை நிமிர்ந்து பாக்குறச்சே எதிரே ஒரு ரேடியோ அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு தெரிகிறது. மத்தியானமே அதுக்காக பணம் எடுத்து வச்சேன். இவருக்கு ஃபோன் பண்ணணும்னு நான் நினைச்சுண்டதே அந்த கான்டெக்ட்லே தான். மறந்தே போயிடுத்து. அந்த குழந்தை சாயங்காலம் ஞாபகமா எங்கே மாமி உங்க ஆத்து டிரான்சிஸ்டர்னு வந்து நிற்கும் யமன். ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு டிரான்சிஸ்டர் வாங்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச இடமா இல்லைன்னா ஏதாவது ஒரு ரேடியோ கடையை பார்த்து நிறுத்துங்கோ, எனக்கு அதை பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றேன். எனக்கு மட்டும் என்ன தெரியுமாம், அதெல்லாம் மஞ்சுவுக்குத்தான் அத்துப்படி. பத்மா ஒரு ஏழு வகை வச்சிருக்கா. I think we deal in it. எங்க கம்பெனி மூலமா அதுக்கு ஏஜென்சி இருக்குதுன்னு நினைக்கிறேன். உடனே வேணுமா? நாளைக்கு நல்லதா ஒரு டிரான்சிஸ்டர் பார்த்து நானே அனுப்புறேனேன்னு சொல்றார். ம், இப்பவே இன்னைக்கே வாங்கணும். வீட்டிலே தனியா இருக்கிறது ஒரே போரா இருக்கு. ஏன் உங்க அம்மா வந்துடலேன்னு கேக்குறார். இல்லே, வந்துட்டு திரும்பவும் போயிட்டா. இவர் காரை திருப்புறார். ஏதோ ஒரு ரேடியோ கடை முன்னே கொண்டு போய் நிறுத்துறார். ரெண்டு பேரும் இறங்கி உள்ளே போறோம். எல்லோரும் எங்களை பார்க்கறா.
நாங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கோமோ? சில பேர் என்னமோ ஆசீர்வாதம் பண்ற மாதிரி பாக்குறா. ஒரு ஆம்பளை துணையோட பப்ளிக்ல வரப்போது நிச்சயமா ஒரு மரியாதை கிடைக்கிறது. விஷமத்தனமா பாக்குறதுக்கு கூட பயப்படுறா. அதுவும் அந்த ஆம்பளையை பொறுத்து இருக்கு. இவர் ரொம்ப மேன்லியாத்தான் இருக்கார். கொஞ்சம் மொரட்டுத்தனமா கூட தோன்றார். அந்த மொரட்டுத்தனம் மாதிரி இருக்கிறதும் வேண்டியதுதான். ஆனா இவர் நிஜமாலுமே மொரடனா இருக்கார். இதோ நடந்துண்டு இருக்கோம். குறுக்கே ஒருத்தன் வரான். இவர் பாக்கிறார். சும்மா தான் பாக்கிறார். அவன் அப்படியே நின்னுக்கிறான். நான் போற போது இன்னும் கொஞ்சம் விலகிண்டு மரியாதையா வழிவிடுறான். இந்த மாதிரி சந்தர்ப்பத்திலே தனியா வந்தால் மேலே உரசிண்டு போவான்கள், கழுத்தை திருப்பிண்டு பார்ப்பான்கள். ரெண்டு பேரா இருந்தால் ஏதாவது கமெண்ட் அடிப்பான்கள். காரணம் இல்லாமல் அவுட்டு சிரிப்பு சிரிப்பான்கள். இப்ப எவனையும் அந்த மாதிரி காணோமே. ரேடியோ கடையில் எங்களுக்கு ஏக உபச்சாரம் நடக்கிறது. நேரே கடை முதலாளியோட ஏர் கண்டிஷன் ரூமுக்கு அழைச்சுண்டு போறார். அந்த முதலாளி எழுந்து நின்னு எங்களை வரவேற்கிறார். காஃபி தரார். அந்த முதலாளி இவர்கிட்டே நின்னுண்டேதான் பேசுறார். இவர் எவ்வளவு செல்வாக்கும் மரியாதையும் உள்ள மனுஷர்னு இந்த மாதிரி சூழ்நிலையிலே பாக்குறவாளுக்குத்தான் புரியும். ஒரு டிரான்சிஸ்டர் வாங்குறதுக்காக இவரை கடைக்குள்ள இழுத்துண்டு வந்து நிறுத்தினது ஒரு தப்போன்னு தோன்றது எனக்கு. கொஞ்ச நாழியிலே டேபிள் மேலே வரிசையா விதவிதமான டிரான்சிஸ்டர் வந்து குவியறது. ஏதேதோ ஸ்டேஷன்கள்ல இருந்து ஒன்னொன்னுல இருந்தும் ஒவ்வொரு விதமான சத்தம் வருது. கடைசியிலே அந்த முதலாளியே ஒரு டிரான்சிஸ்டரை எடுத்து காட்டுறார். இது Japan transistor. How do you like திஸ்னு இவர் என்கிட்ட கேட்கிறார். இதை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு நான் கவனிச்சுக்கிறேன். நான் பதில் ஒன்னும் சொல்லலே. அந்த முதலாளி ரொம்ப ஸ்ட்ராங்கா இதையே ரெக்கமெண்ட் பண்றார். ஓகே, பாக்கெட் அப்னு இவர் சொல்றார். நான் இவர்கிட்ட ரகசியமா கேட்கிறேன், என்ன விலை இருக்கும்? இவர் என்னத்துக்கு இப்படி சிரிக்கிறார்? சிரிச்சுண்டே சொல்றார், இங்கிலீஷ்ல சொல்றார். இப்படி ஒரு அம்சம் இருக்குது என்கிற நினைப்பே வரலே எனக்கு. இன்னொரு விஷயம் தெரியுமா? இதுக்கு நம்ம பணம் தர வேண்டியது இல்லை. ஏன்னா இது எங்க ஆபீஸ் மூலமா வர்றதுதான். இவங்க எங்களுக்கு தர வேண்டிய பணத்திலே கழிச்சுக்குவாங்க. நானும் இங்கிலீஷ்லேயே சொல்றேன், நான் எனக்காக இதை வாங்குறேன். நோ, நான் உனக்கு இதை பிரசன்ட் பண்ண போறேன். நான் உனக்கு இதுவரை பிரசன்டேஷன் ஒன்னும் தந்ததில்லை.
ப்ளீஸ், நீ இந்த என் வேண்டுகோளை நிராகரிக்க கூடாது. எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியலே. நல்ல வேளை அந்த ரூமிலே எங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே இல்லை. சரி, எது எப்படி இருந்தாலும் என்ன விலைன்னு கேளுங்கோ. He will bring the bill now சொல்லிண்டு இருக்கிறச்சே அந்த முதலாளி கை நிறைய காகிதங்களோட வரார். என் பேர், அட்ரஸ் எல்லாம் எழுதிக்கிறார். ரெண்டு நாள்ல லைசன்ஸ் வந்துடுமாம். நான் பில்லை பார்க்கிறேன். அடி அம்மா, எண்ணூத்தி இருபது ரூபாயாக்கும். It is too much. Transistor வாங்கியாச்சு. நான் பொழுதோட வீட்டுக்கு வந்துடுறேன். சமைக்கணும். அதுவும் இல்லாம இவர் வீட்டுக்கு நான் அடிக்கடி போறது என்னமோ மாதிரி இருக்கு. அன்னைக்கே பத்மாவோட தோரணை அவ்வளவு நன்னா இல்லை. என்னை இறக்கி விடுறப்போ இவரை வீட்டுக்குள்ளே வாங்கோன்னு அழைச்சுண்டு வரேன். இவருக்கு காஃபி கலந்துண்டு வந்து கொடுக்கிறேன். காலை பால் தான். சாயங்காலம் பால் வாங்க முடியறதில்லை, நிறுத்திட்டேன். காஃபி ரொம்ப நன்னா இருக்குங்கிறார் இவர். டிரான்சிஸ்டரை எடுத்து டீப்பாய் மேலே வச்சு டியூன் பண்றார் இவர். You like Carnatic மியூசிக்னு என்னை கேட்கிறார். எனக்கும் சங்கீதத்துக்கும் ஸ்நான பிராப்தி கூட கிடையாது. தனியா இருக்கிற போது துணையா இருக்கிறதுக்கு ஏதாவது குரல்களை கேட்டுண்டு இருக்கலாமேன்னு தான் டிரான்சிஸ்டர் வாங்கணும்னு நினைச்சேன். அதுக்காக இவ்வளவு பணம் செலவழிப்பாளா என்ன? அங்கே ஒன்னும் சொல்ல வேண்டாம், அது மரியாதை இல்லைன்னு தான் பேசாமல் இருந்துட்டேன். இதை நீங்க ஆத்துக்கு எடுத்துண்டு போங்கோ. எனக்கு இருநூறு முந்நூறு ரூபாயிலே சாதாரணமா ஒண்ணு வாங்கி பிரசன்ட் பண்ணுங்கோ போரும்னு சொல்றேன். இவருக்கு முகமே என்னமோ மாதிரி மாறிடுறது. காஃபியை குடிச்சுண்டே ஒரு மாதிரி என்னை பார்க்கிறார். நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனான்னு கேட்கிறேன். ஆமாம், அன்போட பிரசன்ட் பண்றதே எந்த காரணமும் சொல்லி மறுக்க கூடாதுன்னு சொல்றார் இவர். ஐம் சாரின்னு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Thank you very much, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு நான் சொல்றேன். உடனே இவரே பேச்சை மாத்துறார். எனக்கு கர்நாடிக் மியூசிக் பிடிக்கும், ஜாஸ் பிடிக்கும், ஹிந்துஸ்தானி மியூசிக்கும் பிடிக்கும், சினிமா பாட்டு தான் பிடிக்கலை. பத்மா அதையே தான் கேட்டுக்குன்னு இருக்கா. மஞ்சுவை பார்த்து கூட ரெண்டு மூணு நாள் ஆயிடுத்துன்னு நானே சொல்லிக்கிறேன். இவரும் என்னோட சேர்ந்து ஆமாங்கிறார். ஏன் நீங்க கூடவா பார்க்கலே என்ன கேக்குறேன். ஆமாம், ரெண்டு மூணு நாளா நான் போற நேரத்துக்கு அது தூங்கிடுது. வாக்கிங் போகாததுனாலே காத்தாலேயும் பாக்கறதில்லே. நாளையில இருந்து காலையில் வாக்கிங் போவோம்னு சொல்றேன். பேச்சோட பேச்சா இப்ப என்ன ப்ரோக்ராம்னு கேட்டுட்டேன்.
இவர் சிரிக்கிறார். இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலாமான்னு கண்ணு சிமிட்டுண்டே கேட்கிறார். ம் சொல்லுங்களேன்னு நானும் கெத்து விடாம கேட்கிறேன். ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சுண்டே விளக்குறார். சும்மா கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறது தான், வெறும் கேர்ள் தான், ஃப்ரெண்டு ஒன்றும் இல்லை. இந்த ரியல் சென்ஸ் கேர்ள்லேயும் சரி மென்லேயும் சரி எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைட் எல்லாம் நீ ஒருத்தி தான். அதனாலே எவ்வளையோ ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறது எனக்கே பொருத்தமா படலே. சும்மா ஒரு சம் சார்ட் ஆஃப் என்ன சொல்றதுன்னு இழுக்கிறார். எனக்கு புரியுறது, நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம்னு சிரிக்கிறேன் நான். ரொம்ப வெட்கத்தோட அவமானப்படுறவர் மாதிரி தலையை குனிஞ்சுண்டு அப்புறம் திடீர்னு கேட்கிறார், நீ என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். உங்க அம்மா சண்டை போட்டுக்குன்னு தானே உன்னை விட்டுட்டு போயிருக்காங்க, அதுவும் என் விஷயமா தானேன்னு ரொம்ப பிளண்டாக கேட்டுடுறார். எஸ்ன்னு நான் ஒரு வார்த்தையிலே பதில் சொல்லிட்டு அவர் முகத்தை உத்து பார்க்கிறேன். அவரும் என்னை பார்க்கிறார். அவர் என்ன நினைக்கிறார்னு தெரியலை. கங்கான்னு கூப்பிடுறார். எஸ். நம்மோட நிலையை, நம்மோட பரஸ்பர பிரியத்தை அவர் இங்கிலீஷ்லே சொல்றார். மியூச்சுவல் அஃபெக்ஷன்னு யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. Unless you get married to someone. அவர் கண் பளபளங்கிறது. ஓ, who CARES for இட்னு நான் ஏனோ ரொம்ப சந்தோஷமா அவருக்கு சமாதானம் சொல்றேன். யாரு என்ன நினைச்சா நமக்கு என்ன? நம்மளோட இந்த சிநேகிதத்திலே தான் நான் அர்த்தம் காண்றேன். நான் சந்தோஷமா இருக்கேன். இந்த வாழ்க்கைதான் நான் விரும்பினதுன்னு சொல்லிண்டு இருக்கிற போது மீனா வராள். டிரான்சிஸ்டர்ல ஏதோ சினிமா பாட்டு மெதுவா பாடிண்டு இருக்கு. வா மீனான்னு நான் அவளை கூப்பிடுறேன். உள்ளே வந்து இவரே பார்த்துண்டு நிக்கிறா மீனா. இவ மீனா அடுத்தாத்து அடுத்தாம் தானேன்னு கேட்டுக்கிறேன். இல்லே, மூணாவது வீடுன்னு சொல்றாள் மீனா. மூணாவது வீட்டு குழந்தை, எங்க அம்மா ஃப்ரெண்டு. இப்ப எனக்கு இவள் தான் டிரான்சிஸ்டர் வாங்குறதுக்கு ஐடியா கொடுத்தாள். எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கான்னு மீனாவை கேட்கிறேன். அவள் அப்படியே அசந்து போயிட்டாள் போல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு மாமி, வேர்ல்டு ஸ்டேஷன் பூரா கேட்கும், ரொம்ப விலை இருக்கும்னு சொல்லிண்டே கையில எடுத்து பாக்கறாள். மெட்ராஸ்லே சினிமா பாட்டு இருக்குமேன்னு சொல்லிண்டு டியூன் பண்றா.
இவர் புறப்படுறார். காலையிலே மஞ்சுவோட வர்றதா சொல்லிட்டு போறார். காலையிலே கார் ஹார்ன் சத்தம் கேட்ட உடனே ஜன்னல் வழியா பாக்கிறேன். இவர் மட்டும்தான் காரிலே இருக்கார். மஞ்சுவை காணோம். நான் வீட்டை பூட்டிண்டு போய் காரிலே ஏறிக்கிறேன். மஞ்சு ஏன் வரலேன்னு நான் கேட்கலே. என் மனசுக்கு என்னமோ புரிகிறது. இவரே சொல்லுவார். சொல்ற வரைக்கும் நாம ஒன்னும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு பேசாமல் இருக்கேன். இவரும் என்னமோ மாதிரி வருத்தமா கோபமா இருக்காருன்னு தெரிகிறது. ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கோம். ஆனா இவர் மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தப்படுறாருன்னு தெரிகிறதே. நான் இவர் முகத்தையே பார்த்துண்டு இருக்கேன். ரொம்ப பாவமா இருக்கு. What is the matter? என்ன விஷயம்னு கேட்கிறேன். குழந்தை மாதிரி இவருக்கு உதடு துடிக்கிறது. சச்ச, what is திஸ்ன்னு நானா முதல் தடவையா அவரை தொட்டு சமாதானப்படுத்துறேன். ஐயோ, இவர் அழறாரே. பிளீஸ், என்ன நடந்தது சொல்லுங்கோ. ஐயா, யாராவது பார்க்க போறான்னு கர்ச்சீஃபை எடுத்து நீட்டுறேன். வாங்கி முகத்தை அழுத்தி தொடச்சுக்கிறார். கண்ணும் மூக்கும் செவச்சவன்னு பளபளக்கிறது. தொண்டையை செருமிண்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பத்த வச்சுக்கிறார். சமாளிச்சுண்டு என்னை பார்த்து சிரிச்சுண்டே ஐம் சாரின்னு சொல்றார். என்ன நடந்ததுன்னு கேட்கிறேன். நான் நேத்திக்கு சொன்னேனே, நம்ம சிநேகிதத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு, நம்ப மாட்டாங்கன்னு. மஞ்சுவே இதை சொல்ற போது இவருக்கு தொண்டை அடைக்கிறது. மஞ்சுவே நம்பலை. வாக்கிங் போக கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லிட்டுது. ஏன்னு கேட்டா என்னென்னமோ சொல்லுது. ஹவு ரெடிகுலஸ்ன்னு புலம்புறார். இவரை பார்க்கறதுக்கு எனக்கு பரிதாபமா இருக்கு. இவர் இவ்வளவு குழந்தையா இருக்கிறதை நம்பவே முடியலே. நான் சொல்றேன், மஞ்சு மேலே தப்பு இல்லை. காரணம் எனக்கு புரிகிறது. Don't bother, I will speak to her. நான் மஞ்சு கிட்டே பேசுறேன். அவள் ரொம்ப நல்ல குழந்தை. யாரோ சொன்னதை கேட்ட அதிர்ச்சியிலே குழம்பி போயிருப்பாள். நான் பேசுறேன்னு சமாதானம் பண்றேன். காந்தி சிலை கிட்டே காரை நிறுத்திட்டு அந்த சப்பானிக்கு காசு தரார். மூணு நாளைக்கும் சேர்த்து தரார். ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறோம். மஞ்சு இல்லாம ரெண்டு பேரும் தனியா நடக்கிறது என்னமோ போலத்தான் இருக்கு. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.